ஜீவா, ஜீவாவா, என் ஜீவாவா? நினைவு தெரிந்த நாள் முதல் என் உடம்பின் உயிராய், உள்ளத்தின் எதிரொலியாய், கண்ணின் மணியாய், கருத்தின் உருவமாய் இருந்த என் ஜீவாவா? இருளை ஊடுருவி செல்லும் மின்னலைப் போல உன் குரல் என் இதயத்தை ஊடுருவி செல்கிறதே ஜீவா. அல்ல, உள்ளத்தால் பேசும் உன் பேச்சு உறங்கி கிடந்த என் உணர்ச்சியை தூண்டி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இழுத்துச் செல்கிறதே ஜீவா. காலம் நமது நட்பை பிரித்தாலும் அந்த காலத்தால் வளர்க்கப்பட்ட தாடியும் மீசையும் உன் கள்ளங் கபடமற்ற முகத்தை என் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு கணம் மறைத்தாலும் நினைத்ததை செய்து முடிக்கும் உன் நெஞ்சு எதற்கும் அசைந்து கொடுக்காத உன் அகத்தை அழிஞ்சு போல எடுத்து காட்டுகிறதே ஜீவா. ஜீவா, எங்கே வந்தாய் இந்த நேரத்தில்? ஏன் வந்தாய் இந்த கோலத்தில்? ஐயோ, வற்றாத ஜீவநதியான உன் வாழ்க்கை பாதையிலே சந்தித்து வசந்த கீதம் பாட வேண்டிய நான் மரண பாதையிலே சந்தித்து மயான கீதமா பாட வேண்டும். நான் ஓட்டை குடிசையில் பாட்டாளியின் மகனாய் பிறந்தேன். வெயிலிலும் மழையிலும் வேதனைப்பட்டேன். கட்டாந்தரையில் படுத்தேன்.